Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல சூப்பரான வெண்பொங்கல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது ப்ரெஷர் குக்கரில் 1 கப் அளவுக்கு வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. இது கூடவே 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் பாசிப்பருப்பு வறுக்கலாம் இல்லை, அப்படியே தான் சேர்க்குறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 6 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் போகட்டும், அதுக்குள்ளே தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் நெய், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்குறப்போ நமக்கு ரொம்ப திகட்டாமலும் இருக்கும், அதே மாதிரி பொங்கலோட கன்சிஸ்டன்சி திக்காகாமல் இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் மிளகு ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி நிறைய கூட சேர்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். 1 இன்ச் இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பச்சை மிளகாவை நான் 2ஆ கீறி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இப்போ பொங்கலுக்கான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இது பொங்கலில் சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பு பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இந்த நெய்யை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரைஸும் அந்த தாளிப்பும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் ஆகி வரணும். பொங்கல் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்களும் பொங்கல் செஞ்சு பாருங்கள். நல்லா வெண்ணெய் மாதிரி சூப்பராக உங்களுக்கும் பொங்கல் வரும். நான் இன்றைக்கி இதை சட்னியோட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஃபேவரட்டான சட்னி, சாம்பார் எதுவோட வேணாலும் சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.